அழிவான சூழலில் நோயான சூழலில் தப்பி போறான், ஆரோக்கியமான சூழலில் பாதுகாப்பான சூழலில் மரணிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்படி அழிவான சூழலில் நோயான சூழ்நிலையில் தப்பிறான், ஆனா பாதுகாப்பான சூழ்நிலையில் ஆரோக்கியமான சூழ்நிலையில் மரணிக்கிறான். தீர்மானிக்க வேண்டியது அவனுக்கு எந்த சுதந்திரமும் அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை. ஒன்று. சரி, எப்படி மரணிக்கிறான் என்பதையாவது, எப்ப மரணிக்கிறான் விடுங்க, எப்படி மரணிக்கிறான் என்பது ஒரு அனுமானம், அறிவுமானம், ஒரு அனுமானம் அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. இது வெறும் தத்துவம் அல்ல. நான் பேசுகிற நேரத்தில் சிந்தனையுள்ள எவனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. உலகத்துல யாரும் மறுக்காத விஷயம் இதுதான் உண்மை. அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், எவ்வளவு படிச்சவனாக இருக்கலாம், ஏண்டா எல்லோருக்கும் தீர்மானிக்கிறது விருப்பம். ஆனா அவன் தீர்மானிக்க முடியாத மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவனால தீர்மானிக்க முடியாத மூன்று விஷயம். அதுல இரண்டாவது என்ன? நமது அழிவு, நமது முடிவு. அது எப்படி இருக்க வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், எந்த நிலையில் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் இருக்க வேண்டும். அதில் சின்ன அனுமானம் கூட அவனால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்கின்ற அளவில் இறைவன் மனிதனுடைய வாழ்க்கையுடைய பலகீனத்தை வைத்திருக்கிறான். ஆரம்பமும் அவன் தீர்மானிக்கவில்லை, முடிவும் அவன் தீர்மானிக்கவில்லை. வாழுவதற்கு ஒரு சொற்ப பகுதி இறைவன் கொடுத்திருக்கிறான். அதுலதான் அவனுக்கு தீர்மானிக்கக்கூடிய சுதந்திரத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். ஆனால் அதுலேயும் இறைவன் எப்படி பலகீனத்தை வைக்கிறான்னு சொன்னா, முழுமையாக அவனுக்கு அதுல தீர்மானிக்க இயலாது. அதுலயாவது தன்னை அறிவை பயன்படுத்தி எதனா தீர்மானிக்கலாமான்னு பார்த்தால் இயலாது. அதுல அல்லாஹ் தஆலா லிமிட் வைக்கிறான். அதனாலதான் எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அப்படின்னு நம்மளை எடுத்துக்கொண்டுன்னு சொன்னா நம்ம எவ்வளோ எழுதலாம். ஆனால் கடந்த காலத்தில் நிறைவேற வேண்டும் என்று நாம் நினைத்தவைகள் எத்தனை நிறைவேறுச்சு? இல்லை. நிறைவேறாத காரணம் நம்ம முயற்சி எடுக்கல என்றதா? முயற்சி எடுத்தோம், கடைசியில் தான் விளங்கிச்சு பீல நம்ம போன ரூட்டாண்டு எங்க விளங்கிச்சு? கடைசியில் நம்ம இப்படி எடுத்திருக்க கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்படி போயிருக்க கூடாது, இப்படி என்று எத்தனை வயசுல அவன் எழுதுறான்? 60 வயசில் எனது அனுபவங்களை நான் பிழிந்து எழுதுகிறேன் என்ன செய்வாரு? ஒரு புத்தகம் எழுதுவார். அதை பார்க்கிறவன் என்ன செய்வான்? அவர் அனுபவப்பட்ட மாதிரி நானும் அனுபவப்பட்டு போட்டு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு இவனும் அந்த 60 வயசுக்கு வந்துதான் என்ன செய்யறான், இவனும் முடிவெடுக்கிறான். மற்றபடி என்ன, யாரும் தன் வாழ்க்கையில் 100க்கு 100% தான் நினைத்ததை, தான் ஆசைப்பட்டதை, தான் இலக்கு வைத்ததை 100க்கு 100% அடைந்தது கிடையாது. 90% அடைந்தவர்கள் இல்லை, 80% அடைந்தவர்கள் இல்லை. உலகத்துல எல்லோருமே 50க்கு குறைவாக அடைந்தவர்கள், எல்லோருமே 50க்கு குறைவாக அடைந்தவர்கள். அதனாலதான் நீங்க யார்கிட்ட போய் உங்களோட சோகத்தை சொன்னாலும் அவன் திருப்பி எப்படி பேசுவான், நீங்க இதை சொல்றீங்க, நாம் பட்ட பாடு இருக்குதே என்ன, அவன் டபுளா தான் என்ன செய்வான், உங்கள்கிட்ட பேசுவான்.